ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Azzuha construction பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு ஆஃபர் லான்ச் பண்ணியிருக்கிறோம். அந்த ஆஃபர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர்லாக் ஒர்க் மட்டும் இல்லாமல் நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் நம்ம செஞ்சு தரோம். அதாவது செங்கல் கட்டிடம் ஒர்க்கும் ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்து செஞ்சு தரோம். அதே மாதிரி இன்டர்லாக் மட் பிரிக்கும் இன்டர்லாக் சிமெண்ட் பிரிக்கும் நம்ம செஞ்சு தரோம். அது மட்டும் இல்லாமல் ஜிஎஃப்ஆர்ஜி பேனல்ஸ் வச்சும் ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரோம். நம்மக்கிட்ட இன்டர்லாக் பிரிக் ஒர்க் பண்ணுற டீமும் இருக்குது. அதே மாதிரி ஜிஎஃப்ஆர்ஜி பேனல் பண்ணக்கூடிய டீமும் இருக்குது. ஸோ எல்லா தமிழ்நாடு முழுக்க எந்த டிஸ்ட்ரிக்டில் வேணாலும் உங்களுக்கு ஃபுல் ஒர்க்கும் பண்ணுறதுக்கு ஆளுங்க தேவைப்பட்டால் நீங்கள் கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் ஃபுல் ஒர்க்கு உங்களுக்காக செஞ்சு தர ரெடியாக இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபுல் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல இந்தியாவிலே பெஸ்ட்டு ப்ரைஸில் நாங்கள் செஞ்சு தந்துட்டுருக்கோம். யாருனாலையும் தர முடியாத பெஸ்ட்டு ப்ரைஸில், அதாவது ஐஎஸ்ஓ அந்த சர்டிஃபிகேட் கிரேடு படி உங்களுக்கு வந்து ஒர்க் முடிச்சு தருவோம். Azzuha construction கடந்த முப்பத்தி நாலு வருஷமாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிற ஒரு டீம். அதாவது இரநூத்தம்பதுக்கும் மேற்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் இதுவரையும் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களோட இன்டர்லாக் பிரிக் பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ் படி நாங்கள் செஞ்சுட்ருக்கிறனால அதோடைய குவாலிட்டி வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ நீங்கள் பயப்படாமல் Azzuha construction அணுகலாம். உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்ஸில் என்ன மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் வேணும்னு சொன்னாலும் அதை நாங்கள் முழுசாக செஞ்சு தரக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ சீக்கிரமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஆஃபர் வந்து ரொம்ப குறுகிய காலம்தான். ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் எங்களை காண்டாக்ட் பண்ணுமோ அவ்வளோ சீக்கிரம் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டீம் புக் ஆயிடுச்சுன்னா அப்புறம் நெக்ஸ்ட்டு அந்த டீம் ஃப்ரீயாக நீங்கள் காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் எங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் எங்களுக்கு புக் பண்ணி நீங்கள் எங்களோட டீமை புக் பண்ணிக்கோங்க. Azzuha கன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப்லேயும் எங்களுடைய குரூப் இருக்குது, அந்த குரூப்லேயும் ஜாயின்ட் ஆகிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க.